தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ஜோதிடர் உமாமகேஸ்வரி மாசி மாதத்தின் சிறப்புகளை பற்றிய தகவல்களை பேச இருக்கிறேன். மாசி மாதம், இந்த மாசி மாதம் பிறக்க இருக்கக்கூடிய மாசி மாதம் என்பது 13/2/2026 வெள்ளிக்கிழமை மாசி மாதம் நமக்கு பிறக்குது. இந்த மாசி மாதத்துல இந்த புனிதமான மாசி மாதமா இது வந்து நம்ம கருதப்படுறது. சிவாலயங்கள் வழிபாடுகளை செய்யறது வந்து ரொம்ப நல்லது. இந்த மாசி மாதத்துல நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்ன செஞ்சா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், யோக பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ஆவலா இருப்பீங்க. இந்த மாசி மாதத்துல 15/2/2026 அன்று மகா சிவராத்திரி வருது. பெரும்பாலும் மாசி மாதம்னாலே சிவனுக்கான வழிபாடுக்கான மாதம் என்று சொல்லக்கூடியது மாசி மாதம் தான். அப்ப அந்த மாசி மாதத்துல வந்து நீங்க வந்து சிவாலயங்களுக்கு அந்த 15/2/2026 அன்னைக்கு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய மகா சிவராத்திரி வருது. அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்க கோயில்களுக்கு செல்றது, 5 கோயில்களுக்கு செல்லலாம், பஞ்ச ஸ்தலங்களுக்கு செல்லலாம், சிவ கோயில்கள் சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது, அப்போ தானங்கள் செய்யறது. அப்ப என்ன தானம் செஞ்சாலும் அதை வந்து சிவன் வந்து அதை ஏற்றுக்கொள்வார். அதுல வந்து கரும்பு ஜூஸ் வந்து தானம் செய்யலாம், பால், தயிர், உணவுகள், காஃபி, டீ, தண்ணி சம்பந்தப்பட்டது. அதே நேரத்துல நீங்க வந்து அரிசி, இந்த மாதிரி என்ன விதமான உணவுப் பொருட்களும் அன்னைக்கு வந்து விரதம் இருப்பவர்களுக்கு அந்த கோயில்ல போய் நீங்க வந்து தானம் செய்யறது, ரொம்ப உணவு தானங்கள் கூட செய்யலாம். என்ன தானம் இருந்தாலும் சிவன் ஏற்றுக்கொள்வாரு. அன்னைக்கு ஒரு மிக சிறப்பான நாள். அந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாடு செய்வது அடுத்த வாரம் மகா சிவராத்திரி வர வரைக்குமே உங்களை பாதுகாக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு கவசமா இருந்து இந்த புண்ணிய காலத்துல செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு உறுதுணையா இருந்து காப்பாற்றும். சோ நீங்க மறந்துடாதீங்க. 15/2/2026 அன்னைக்கு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி. அந்த மகா சிவராத்திரியில என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். சிவாலயங்களுக்கு சென்று வழிபடணும். சிவாலயங்களுக்கு சென்று வழிபடும் போது நம்மளுடைய ஆன்மீக பலம் வந்து அதிகரிக்கும். சிவனை நினைத்து இரவு முழுக்க நம்மளால முழித்திருந்து அவருடைய பாடல்களையும் இறை வழிபாடும் செய்யும் போது நம் எதற்காக பிறப்பெடுத்தோமோ அதை நோக்கி நம்ம போகக்கூடிய ஒரு அமைப்பு, ஆன்மீக முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு, மனதில் அமைதி ஏற்படும் கண்டிப்பா. அப்ப இந்த ஒரு வருட காலம் அடுத்த சிவராத்திரி வரைக்குமே வந்து நமக்கு ஒரு சிறப்பான ஒரு காலமாக, ஒரு உறுதுணையாக இந்த வழிபாடுகள் அமையும். அடுத்ததாக நமக்கு வந்து 17/2/2026 அப்போ வந்து உங்களுக்கு என்ன வருது, செவ்வாய்க்கிழமை வரும். அப்போ வந்து மயான கொள்ளைங்கிற ஒரு வழிபாடு, அது மேல்மலையனூர்ல இருக்கக்கூடிய அம்மனை வந்து அன்னைக்கு மயான கொள்ளை வழிபாடு பண்ணுவாங்க. அன்னைக்கு நீங்க அங்க போகணும்னா போயிட்டு வரலாம். அந்த வழிபாடுகளை வந்து செய்யும் பொழுது நம்மளுடைய ஆத்ம சக்தி, அதாவது அம்மன் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து தீமை அழிந்து நன்மை பிறக்கக்கூடியது, கெட்டது அழிந்து நன்மை பிறக்கக்கூடிய ஒரு நாளாக அன்னைக்கு கருதப்படுது. சோ அன்னைக்கு வந்து நீங்க 14/2/2026 அன்னைக்கு நீங்க இந்த வழிபாடை செய்யலாம். அடுத்தது இந்த மாதம் மிகவும் கவனிக்க கூடிய ஒரு நாள் வந்து 3/3/2026, அதாவது மாசி மாதத்துல வரக்கூடிய 3/3/2026 அன்னைக்கு சந்திர கிரகணம் வருது. இப்ப இந்த சந்திர கிரகணம் வந்து எந்த டைம்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 சாயங்காலம் 3:03 PMல இருந்து 6:47 மாலை வரைக்குமே அந்த டைமிங்ல வந்து சந்திர கிரகணம் நடக்குது. சோ இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்துல நாம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, அந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்துல முன்னாடி 3 மணி நேரம், பின்னாடி 3 மணி நேரம் அதிக உணவை நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. அதுவும் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டு நீங்க அந்த சந்திர கிரகணம் முடிந்தோடனே ஸ்நானம் பண்ணிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பா இருக்கும். சரியா? அதனால அன்னைக்கு வந்து நீங்க மறக்க கூடாது. சுகர் பிரஷர் இருந்தவங்க சாதாரண ஆகாரங்களை எடுத்துக்கிடலாம். சோ அந்த சந்திர கிரகணம் அந்த நேரம் வந்து நம்மளுடைய உடல்ல சில பாதிப்புகளையும் இந்த கிரகங்களினுடைய தாக்கம் அன்னைக்கு வந்து நமக்கு வந்து இருக்கும். அந்த ஒரு விஷத்தன்மை என்பது நம்ம உடம்புக்கு பரவக்கூடிய அமைப்பு இருக்கும்போது அப்ப உணவு வந்து நமக்கு சரியா செரிமானமாகாம உணவு வந்து நம்ம ரத்தத்துல சில நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறனால அந்த சந்திர கிரகணம் அன்னைக்கு நம்ம மைண்ட்ல வச்சுட்டு அன்னைக்கு அந்த டைம்ல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டு தேவையில்லாத உணவுகளை வந்து நம்ம தவிர்த்துக்கிட்டு விரதம் இருந்து இறைவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக மாசி மாதத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு அப்படிங்கிறது மாசி மகம். மாசி மகம் வந்து உங்களுக்கு பௌர்ணமிய வளர்பிறையில வருது மாசி மகம். மகம் நட்சத்திரம் அன்னைக்கு வரக்கூடிய அந்த மாசி மகம் என்பது பித்ரு வழிபாடுக்கு மிக சிறப்பான ஒரு நாள். நமக்கு வந்து நம்ம முன் ஜென்மத்துல என்னென்ன பாவங்கள் பண்ணியிருக்கோம், தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்கள்னால நம்ம வந்து இந்த ஜென்மத்துல அனுபவிக்கக்கூடிய தீமைகளை வந்து நம்ம நீக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழிபாடான நாள். அன்னைக்கு வந்து பித்ரு வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பானதா இருக்கும். அன்னைக்கு அம்மன் கோவிலுக்கு வழிபாடு பண்ணலாம். மாசி மகம் மிகவும் முக்கியமானது சிவ வழிபாடு. சிவாலயங்களுக்கு போயிட்டு வரணும் அன்னைக்கு. அதே நேரத்துல சிவ புனித ஸ்தலங்களுக்கு போய் அங்க உள்ள கூடிய புனித நீராடிட்டு வர்றது, கடல்லையோ இல்லைன்னா ஆற்றங்கரையிலயோ போய் நீங்க ஒரு ஸ்நானம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அன்னைக்கு உங்களுடைய பித்ரு தோஷம் வந்து அன்னைக்கு நீக்கப்படுது. உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து போயிட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அன்னைக்கு வரும்.
அன்னைக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணலாம். நீங்க ஏதாவது பித்ரு வழிபாடு பண்ணணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னா வயது முதிர்ந்தவர்களுக்கு அன்னைக்கு வந்து நீங்க ஏதாவது தானம், பௌர்ணமி அன்னைக்கு உணவு தானம் செய்யறது, அன்னைக்கு வழிபாடுகளை நீங்க வந்து பித்ருக்கான பூஜைகள் எதுவும் செய்யணும் அப்படின்னா இந்த மாசி மகம் அன்னைக்கு செய்யும் போது உங்களுடைய கர்மா உங்களுடைய குழந்தைகளுக்கும் சரி ரொம்ப ஒரு நல்ல அமைப்பாகும். உங்களுடைய மனதும் தூய்மையாகும், எண்ணமும் தூய்மையாகும். அப்ப நீங்க வந்து உங்களுடைய குல தெய்வத்தை கூட அப்ப வழிபட்டுட்டு வரலாம். சோ மாசி மகம் வந்து உங்களுக்கு ஒரு மாசி மகம் வந்து மார்ச் மாதம் 3ஆம் தேதி, அதாவது மார்ச் 2ஆம் தேதி வரும். மாசி மகம்ங்கிறது மார்ச் 2ஆம் தேதி வருது. அன்னைக்கு மறந்துடாதீங்க. கண்டிப்பா வந்து அன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிவ வழிபாடு செய்யறது, பித்ரு தோஷத்துக்கு செய்யக்கூடிய நீக்கக்கூடிய பூஜைகள் எல்லாமே அன்னைக்கு செய்யறது சிறப்பானதா ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த மாசி மாதம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வாக்கிய பஞ்சாங்கப்படி 6/3/2027 26 அன்னைக்கு சனி பயிற்சி வருது. சோ இந்த சனி பயிற்சிங்கிறது நம்ம வந்து ஆண்டாண்டு காலமா நம்ம வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஆரம்பமே வந்து அடிப்படை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான். அதுக்கப்புறம் தான் திருக்கணிதத்துல மிக துல்லியமா சொல்லப்படுது. இருந்தாலும் அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படியும் நம்ம வந்து சனி பயிற்சி வந்து நம்ம வழிபாடு பண்ணிட்டு தான் வரோம். அன்னைக்கும் நம்ம வந்து நவகிரக வழிபாடுல சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் சிவன் கோயிலுக்கும் போய் வழிபாடு செய்துட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சோ இந்த மாசி மாதம் அனைவருக்கும் இறை அருளையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு கிடைக்கவும், உங்களுக்கு வாழ்க்கையில் நினைத்த அனைத்தையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த மாசி மாதம் கண்டிப்பா அமையும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாசி மாதத்துல நான் சொல்லக்கூடிய இந்த தினங்களை மறக்காம அதற்கு உங்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை அன்னைக்கு மறக்காம செய்யறதுக்கு நீங்க முதலே பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது நமக்கு வாழ்வியலோட சேர்ந்து மிக ஈஸியா வந்து அமைஞ்சிரும். இதுதான் இந்த மாதத்தினுடைய சிறப்பு. சிவ வழிபாடு கண்டிப்பா செய்யணும், பித்ருக்கான வழிபாடு செய்யணும், புனித நீராடிட்டு வரணும். கண்டிப்பா சந்திர கிரகணம் அன்னைக்கு கவனமாக இருக்கணும், தானங்கள் செய்யணும். இது எல்லாம் உங்களுக்கு ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தையும் உங்களுடைய ஆத்மாவுக்கு நல்ல ஒரு அமைதியையும் கொடுக்கக்கூடியது. தீமை அழிந்து நன்மை பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும் என்று கூறுகிறேன். அதே நேரத்துல உங்களுக்கு மேலும் தகவல்கள் எதுவும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 7708605752. நீங்க Astro பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலும் உங்களுக்கு என்ன ஒரு தகவல் தேவை, ஆன்மீக தகவல்களோ இல்ல ஜோதிடம் சார்ந்த கேள்விகள் எதுவா இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு எங்களுடைய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு மூலமாக உங்களுடைய ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான அனைத்து சந்தேகங்களுக்கும்